வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து ராசியிலே இருக்கக்கூடிய ஐந்தாவது ராசியான சிம்ம ராசியை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். 2025 சிம்ம ராசிக்கு புத்தாண்டில் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு ஃபுல்லாகவே இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம் வந்து லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? சிம்மத்துக்கு வந்து வனவாச வாழ்க்கையா இந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தகவல் வந்து வந்துட்டுருக்கு. இனிமேல் வந்து சிம்மத்தோட ஆட்டம் வந்து இனிமேல் தான் ஆரம்பம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த 2025 புத்தாண்டு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த விரிவாக வந்து நம்ம பார்க்கலாம்.
2024 இன்னும் கொஞ்ச நாள்லேயே முடிஞ்சு 2025ஆம் ஆண்டு வந்து பிறக்க போகுது. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் வந்து குரு, சனி, ராகு மற்றும் கேது கிரகங்களோட பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த கிரகங்களோட பெயர்ச்சியின் அடிப்படையில் சிம்ம ராசிக்கு 2025 புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம விரிவாக வந்து பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கல்வி அப்படிங்கிறது வந்து ஒரு கலவையான பலன்களை தான் வந்து தருது. படிப்பிற்கு வந்து உடல் ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? உடல் நலம் நன்றாக இருந்தால் தான் நம்ம நல்லா படிக்க முடியும், படிப்பிலும் ஆர்வம் காட்ட முடியும். கூடுமான வரை லீவு போடுவதை வந்து தவிர்க்கணும். கடினமாக வந்து படிப்பது நல்லது. குரு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதுனால அவரது அருளால் வந்து போட்டித் தேர்வுகள்லாம் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதன் பகவானும் உங்களுக்கு வந்து சாதகமான நிலையில் இருந்து கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்கு வந்து துணை நிற்பார். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு பொருளாதாரம் விலைகளை எப்படி இருக்கும் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்த வரையில் சிம்ம ராசிக்கு பொருளாதாரத்தில் வந்து ஏற்றம் இறக்கமான காலகட்டமாக தான் இருக்கும். குருவோட பார்வையானது உங்கள் வீட்டுக்கு லாபம் தரக்கூடிய வீட்டை பார்ப்பதால் வருமானம் வந்து அதிகரிக்கும், சேமிப்பும் வந்து உயரும். சேமிக்கும் பணத்தை வந்து பத்திரமா வச்சுக்கொள்ளணும். குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சனி, ராகு மற்றும் கேது உங்களுக்கு வந்து சாதகமற்ற நிலையில இருந்து இருக்கிறதுனால வருமானம் வந்து தடைபடும், பொருளாதாரத்தில் வந்து சிக்கல் ஏற்படும். நிதி விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு வேலைகளில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கலவையான பலன்களை தான் வந்து தரும். தடை தாமதங்களை கடந்து வேலையில் வந்து வெற்றி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் தடைகளை கடந்த பிறகு தான் வந்து சேரும். குருவின் அருள் வந்து உங்களுக்கு கிடைப்பதால் வேலையில் வந்து சிறப்பாக வந்து செயல்பட முடியும். உயர் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும், ஆதரவும் கிடைக்க பெறுவீர்கள். எனினும் ஏற்றம் இறக்கமான காலகட்டமாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு காதல் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரே இடத்துல வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து காதல் வாழ்க்கையில் வந்து ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். வெளி இடத்துலேருந்து வேலை பார்க்குறவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கலவையான சராசரியான பலன்களை தான் வந்து தரும். காதல் உறவுகளுக்கு ஒரு சாதகமான பலன்களை தான் வந்து தருவார் குரு. மேலும் உண்மையான காதலாக இருந்தால் குருவோட ஆசையும் அருளும் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசி வீடு, வண்டி, வாகன யோக பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து இதெல்லாம் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு யோகம் இருக்கும். கட்டிய வீடு வந்து வாங்குறதுக்கான சூழல் வந்து உருவாகும். புதிய வீடு கட்டும் யோகமும் வந்து கூடி வரும். வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் வந்து தேடி வரும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் கூட வாங்குவீங்க. ஆனால் எதில் வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது. எளிதில் முடியும் காரியங்களை மட்டுமே வந்து கவனம் செலுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யக்கூடாது. தீவிரமாக ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடியே வந்து நிலமோ வாகனமோ வந்து வாங்கலாம். ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்கான குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கலவையான பலன்களை தான் வந்து தரும். ராகு மற்றும் கேது பகவானோட தாக்கம் குடும்பத்தில் வந்து விரிசல்களை வந்து ஏற்படுத்தும். குடும்ப உறவுகளில் வந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது ரொம்பவுமே அவசியம். செவ்வாய் கிரக பெயர்ச்சி சாதகமான பலனையும் சாதகமற்ற பலனையும் தரும். கணவன் மனைவி உறவாக இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் பெரியவங்க கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறதும் ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா புத்தாண்டை பொறுத்தவரை வந்து சிம்மராசிக்கு உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உணவு விஷயங்களில் ரொம்ப கட்டுப்பாடு தேவை. ஜனவரி முதல் மார்ச் வரை வந்து சனியோட பார்வை வந்து உங்களோட முதல் வீட்டில் விழுது. அது உங்களுக்கு உடல் அசதியை வந்து ஏற்படுத்தும். மார்ச் மாதத்திற்கு பிறகு வந்து சனியின் பெயர்ச்சி உங்களது 8வது வீட்டுக்கு வந்து செல்லுது. இது வந்து துக்கத்தை குறிக்குது. அதோட கணவன் மனைவிக்கிடையே வந்து கருத்து வேறுபாடு, கண்டம், அவமானம், வழக்கு போன்றவைகளை வந்து ஏற்படுத்தக்கூடும். வெளிநாட்டுக்கு செல்லும் நிலை கூட வரலாம். அதாவது குடும்பத்தை விட்டு பிரியும் சூழல். கிட்டத்தட்ட ராமர் வனவாசம் சென்றது போல ஒரு நிலை தான் அதை வந்து சொல்கிறாங்க. எனினும் குருவோட தாக்கம் வந்து உங்களது லாப வீடு மீது விழுகிறது. அதாவது ஓரளவு வந்து பிரச்சனைகள் வந்து குறையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து வரக்கூடும். கவனமாக இருப்பது நல்லது. உடல் பருமன் கொண்டவங்க வந்து உடற்பயிற்சி செய்வது நல்லது. நாள்தோறும் நடைப்பயிற்சி செய்து வரை உடல் வந்து ஆரோக்கியம் வந்து மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்ம ராசிக்கான 2025 வாழ்க்கை பலன், திருமண வாழ்க்கை பலன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா திருமணத்திற்கு வரம் பார்ப்பவர்களுக்கு நல்ல காலம். மகன் அல்லது மகளுக்கு திருமணம் வந்து கண்டிப்பாக நடைபெறும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் செய்வதற்கு ஏற்ற காலம். காதல் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுபவர்களுக்கு நல்ல காலம். இது கலப்பு திருமணம் கூட செய்து கொள்ளலாம். ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்கு இடையே வந்து பிரச்சனை வரலாம். விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவுமே நல்லது. 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்கான தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு கலவையான பலன்களை தான் வந்து தரும். மார்ச் மாதம் வரையில் வந்து சனி பகவான் 7வது வீட்டில் இருப்பார். இது ஓரளவுக்கு தொழில் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை தரும். மார்ச் மாதத்திற்கு பிறகு வந்து சனி பகவான் 8ஆம் வீட்டுக்கு செல்றாரு. இது வந்து சாதகமற்ற நிலை. தொழில் வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தும் எண்ணத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. முதலீடும் கூடாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எந்த நிலை இருக்கிறதோ அதே நிலையில் வந்து ட்ராவல் பண்ணுறது நல்லது. யாரையும் நம்பக்கூடாது. கடன் வாங்குறதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கான புத்தாண்டு பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் விநாயகர் கோயிலோ சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ எந்த கோயிலாக இருந்தாலும் சரி பாததானம் செய்ய வேண்டும். நாள்தோறும் நெற்றியில் குங்குமம் வைக்க வேண்டும். ஒரு சதுர வடிவிலான வெள்ளி துண்டை எப்போதும் உங்களுடன் இருப்பது போன்று வைத்து கொள்ள வேண்டும். புதிதாக வீடு கட்ட ஆசைப்படவோ வண்டி வாகனம் வாங்க விரும்புகிறோர் வந்து செவ்வாய்க்கிழமைகளை வந்து முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவுமே நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற மேலும் மேலும் பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே.